ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி மாவு மட்டுமே வச்சு மூணு விதமான கோல மாவு ரெடி பண்ணலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடையில் எதுவுமே வாங்க தேவையில்லை. நம்ம பார்த்திங்கன்னா அரிசி மாவில் கோலம் எதுக்கு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கோலப்பொடி போடுறதுனால நிறைய நல்லது நடக்குதுங்க. என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மல் கோலப்பொடி போடுறத விட நம்ம வீட்டில் அரிசி மாவு வச்சு கோலப்பொடி போடும்போது நம்ம கண்ணுக்கு தெரியாத ஜீவராசிகள் வயிறு நிறையுங்க. அந்த ஜீவராசிகள் வயிறு நிறையும் போது கடவுள்கிட்ட நம்ம தலைமுறை எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிப்பாங்களாமா. அவங்க வயிறு நிறைய நிறைய நம்ம கஷ்டமும் குறையுதுன்னு சொல்லுவாங்க. அதனால தாங்க நிறைய பேர் காலையில் எந்திரிச்சோடனே எங்கேயாச்சும் எறும்பு புத்து இருந்துச்சுன்னா அரிசி போடுவாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை மட்டும் வச்சு தாங்க முற்றிலும் நான் செஞ்சுருக்கேன். அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சள் தூள், kesari red colour, orange colour, கொஞ்சமாக கற்பூரம், கூடவே பார்த்தீங்கன்னா குங்குமம் எடுத்துருக்குங்க. அரிசி மாவும் எடுத்துருக்குங்க. அரிசி மாவுன்னு பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக ஒரு கிலோ அளவுக்கு அரிசி எடுத்து கழுவி ஆற வச்சு காய வச்சுட்டேங்க வெயிலில். நம்ம வீட்லேயே நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு நைஸாக ஒரு பக்கமும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொர கொரப்பாக இருக்கிறது தனியாகவும் எடுத்து வச்சுக்கிட்டுங்க. நம்ம வ நைஸாக இருக்கிறத கோலமாவு போடுறதுக்காகவும் கலர் பொடிக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் அந்த கலர் பொடி ஃபுல்லாகவே கொஞ்சமாக கற்பூரம் ரெண்டு மூணு துண்டு கற்பூரம் எடுத்து நைஸாக மிக்ஸ் பண்ணி போட்டுக்கோங்க. கற்பூரம் போடுறதுனால நம்ம வாசலில் கோலம் போடுவோம். கோலம் போட்டோம்னா மகாலட்சுமி தாய் நம்ம வீட்டுக்கு வருவான்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வாசனையாகவும் இருக்குங்க. ஒரு பிளேட் எடுத்து கொஞ்சமாக அரிசி மாவு போட்டு நம்ம லைட் கலர் கிடைக்கிறதுக்காக கொஞ்சமாக கேசரி பவுடர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கை வச்சு நல்லா ஆரஞ்சு கலர் ரெட் கலர் சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டாவது கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு பவுலில் தண்ணி எடுத்து ரெட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. இன்னொரு தட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அரிசி மாவு எடுத்து கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற கலரையும் சேர்த்துக்கோங்க. இப்போ கை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நம்ம பிசைய பிசைதாங்க நமக்கு கலர் ரொம்ப நல்லாவும் கிடைக்குங்க. ஃபுல்லாக எல்லா இடமும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நமக்கு லைட் ரெட் கலரில் கிடைக்குங்க. இப்போ நம்ம மூணாவது கலரில் பார்க்கலாம் வாங்க. மூணாவது கலர் பார்த்தீங்கன்னா அதே பவுலில் ஆரஞ்சு ஃபுட் கலர் எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இன்னொரு கப்பால் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அரிசி மாவு போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம கலக்கி வச்சிருந்த கலரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க கை வச்சு நல்லா. நமக்கு ஆரஞ்சு கலரில் கிடைக்கும். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நாலாவது கலர் பண்ணிடலாம் வாங்க. அதே போல் கொஞ்சமாக அரிசி மாவு எடுத்துகிட்டு அதே போல் கலர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக குங்குமம் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுங்க கை வச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூடவே நம்ம red colour kesari powder add பண்ணிக்கலாம். அப்படியே இப்போ கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெட் கலர் நமக்கு கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம அடுத்த கலர் செய்ய ஆரம்பிச்சிடலாம் வாங்க. இன்னொரு கப்பில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். இன்னொரு கப்பில் கொஞ்சமாக நீலம் இல்லை ப்ளூ கலர் ஃபுட் கலர் எடுத்துக்கோங்க. நான் ப்ளூ ஃபுட் கலர் எடுத்துருக்கேங்க, என்கிட்ட நீலம் இல்லை. கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு ப்ளூ கலரும் கிடைச்சிருச்சு. நம்ம கடையில் வாங்கணும் கலர் பவுட்ரு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபாய் இல்லை மூணு ரூபாய் தாங்க இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வாங்கி வச்சுக்கலாம், ரொம்ப ரீசனபிளாக தான் நமக்கு கடையில் கிடைக்கும். இப்போ நமக்கு ப்ளூ கலரும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்த கலரும் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இன்னொரு கப்பில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றிட்டு கை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி என்ற அளவுக்கு நீங்கள் கெட்டியாக மிக்ஸ் பண்ணிட்டா கலர் வராதுங்க. பாருங்க, நானே ட்ரை பண்ணி காமிக்கிறேன். பாருங்க, கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன், இப்போ கெட்டியாகவே இருக்குது. இப்போ கொஞ்சமாக கெட்டியாக இருக்கிறத கொஞ்சமாக போட்டு பாருங்க. பாருங்க, நமக்கு பிசையறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது இல்லாமல் அந்த அளவுக்கு கலரும் வர மாட்டேங்குது. அதனால தண்ணியை ஊற்றி கொஞ்சமாக தண்ணின்ற அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு கலர் ரொம்ப ஈஸியாகவும் கிடைக்குங்க. நம்ம இதில் எந்த வித கெமிக்கல் எதுவுமே ஆட் பண்ணலைங்க. அதனால தான் உங்கள் முன்னாடியே வச்சு எல்லாமே பண்ணியிருக்கேன். எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தாங்க. எல்லார் வீட்லேயும் மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் மஞ்சள், குங்குமம், கேசரி பவுட்ரு எல்லாமே இருக்கும். யார் வீட்லையும் இல்லாமலாம் இருக்காது. அப்படி இல்லைனாலே பக்கத்தில் இருக்கிற கடையிலே கிடைக்குங்க, வாங்கிக்கோங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னா ரெண்டு ரூபா ஐம்பது பைசா இல்லை மூணு ரூபா விற்பாங்க. இப்போ நமக்கு எல்லோ கலரும் கிடைச்சிருச்சுங்க பாருங்க. இப்போ நம்ம ரெண்டு பார்த்து, ஒன்று ஒயிட் கலர் கோலமாவு, இன்னொன்று கலர் பொடி கோலமாவு. இப்போ மூணாவது பார்த்தீங்கன்னா உள்ள டெக்கரேஷனுக்காக கொர கொரப்பான அரிசியை வச்சு கலர் மாவு ரெடி பண்ணிடலாம் வாங்க. அதே பவுலில் தனியாக கொஞ்சமாக கொர கொரப்பாக இருக்கிற அரிசியை கொஞ்சமாக கப்பில் எடுத்து போட்டுக்கோங்க. அதே மெத்தட் தாங்க, கலர் பொடி போட்டு கொஞ்சம் திக்காக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெட் கலர் சேர்ந்து கொஞ்சமாக கலர் பொடி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு டார்க் ரெட் கலர் கிடைக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க கலரு.
உங்களுக்கு எந்த அளவுக்கு கலர் பொடி வேணுமோ அந்த அளவுக்கு கலர் பொடி ஆட் பண்ணிக்கலாங்க. அதிகமாக கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நமக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சமாக அரிசி சேர்த்து கலர் கொஞ்சம் இன்னும் அதிகமாக கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. இப்போ பாருங்க, தண்ணி ஊற்றி பிசைஞ்சதுக்கப்புறம் நல்லா ரெட் கலரில் கிடைக்கிது பாருங்கள். ரொம்ப சூப்பரான ரெட் கலர் நமக்கு கிடைச்சிடுச்சு. இப்போ நம்ம அடுத்த கலர் ரெடி பண்ணிடலாம் வாங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம அரிசி இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம ஆரஞ்சு கேசரி பவுடர் எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ கை வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா இதே மாதிரி தாங்க வரும், எதுவுமே மாறாம தாங்க இருக்கும். யாரும் வீட்லன்னு செஞ்சு சொன்னால் நம்பவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு கலர் சூப்பராக இருக்குங்க. இப்போ நமக்கு ஆரஞ்சு கலர் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது ரெடி பண்ணலாம் வாங்க. கொஞ்சமாக ரெட் கலர் கேசரி பவுட்ரு, கொஞ்சமாக ஆரஞ்சு கலர் சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம அரிசி போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இது பார்த்தீங்கன்னா பேஸ் ஆரஞ்சு கலர் கிடைக்கும். பார்க்குறதுக்கு ரெண்டும் ஒரே கலர் மாதிரி தெரியுங்க, ஆனால் ஒரே கலர் கிடைக்காது. நம்ம வெயிலில் காய்ச்சி முன்னாடி பாருங்கள், ரொம்ப கலர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ கை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க பத்தலைன்னா. இப்போ ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம அடுத்த கலர் ரெடி பண்ணிடலாம் வாங்க. அடுத்த கலர் பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் தாங்க. இன்னொரு பவுலில் கொஞ்சமாக அரிசி கொரகொரப்பான இருக்கிற அரிசி மாவு போட்டுக்கோங்க. அதே கப்பில் நம்ம இங்கு இல்லை நீலம் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் light blue colour food colour தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். என்கிட்ட நீலமும் இல்லை இங்கும் இல்லை, அதனால எடுத்துக்கல நான். இப்போ கை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, ரொம்ப சூப்பரான லைட் ப்ளூ கிடைச்சிருச்சு. ரொம்ப நல்லாவும் இருக்குங்க கலர் பார்க்குறதுக்கே.
இப்போ அடுத்த கலர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மருதாணி க்ரீன் செஞ்சிடலாம் வாங்க. நான் அதே கப்பில் மஞ்சள் தூளும் ஆரஞ்சு கலர் ஃபுட் கலரும் எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக ரெட் கலர் பவுட்ரு எடுத்திருக்கேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க கை வச்சுட்டு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க தண்ணின்ற அளவுக்கு. நீங்கள் இதை வீட்டிலன்னு செஞ்சுன்னு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கலராக இருக்குங்க, ரொம்ப சூப்பராக. இப்போ வேற ஒரு கப்பில் கொஞ்சமாக அரிசி எடுத்துக்கிட்டு இப்போ கலர் தண்ணி ஊற்றிக்கலாம் வாங்க. இப்போ கை வச்சுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இப்போ நமக்கு கலர் ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சு. இந்த கலர் ஃபுல்லாமே நம்ம வெயிலில் காய வச்சு எடுக்கணுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் போல், ஆஃப் அன் ஹவர் இல்லைனா பத்து நிமிஷம் போதுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு டைம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் காய வச்சு எடுத்துக்கோங்க. நான் பத்தே நிமிஷத்தில் எடுத்துட்டேங்க. அவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், கலர் ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் கோலமாவு அரிசி மாவு ரெடி ஆகிடுச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே போடுறதுக்காக kolapodi ரெடி ஆகிடுச்சு. உள்ள கொரகொரப்பான kolapodi ரெடி ஆகிடுச்சுங்க. மொத்தம் மூணு மூணு வெரைட்டி நம்ம செஞ்சுருக்கோங்க. இதே போல் நீங்களும் ஒயிட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பெல் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வருங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேரும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பொங்கலுக்கு நம்ம வீட்டில் செஞ்ச கலர் பொடியை வச்சு கோலம் போட்டுக்கலாம். பாருங்கள், உங்களுக்காக ஒரு கோலம் போட்டு போட்டு ரெடி பண்ணி போட்டிருக்கேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சுவா நான் கோலம் போட்டுட்டேன். Thank you friends. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.